மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் இறுதியில் துவங்கும் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் மாதம் வரை பெய்யும். இதேபோல் செப்டம்பர் மாதம் இறுதியில் துவங்கும் வடகிழக்கு பருவமழை நவம்பர் மாதம் வரை பெய்யும். இந்த பருவமழை காலங்களில் மரங்கள் முறிந்து விழுவதும் மண் சரிவுகள் ஏற்பட்டு வீடுகள் சேதமடைவதும் உள்ளிட்ட பல்வேறு பேரிடர்கள் அவ்வப்போது நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பருவமழை மற்றும் பேரிடர் காலங்களில் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு கட்டமாக இன்று உதகையில் உள்ள பைன் ஃபாரஸ்ட் சுற்றுலா தலத்தின் உள்ள காமராஜர் அணையில் நீலகிரி மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் பேரிடர் காலங்களில் பொதுமக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் வகையில் செயல் விளக்கம் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் யாரேனும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டால் அவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது, மரங்கள் முறிந்து விழுந்தும் மண்சரிவு ஏற்பட்டும் வீடுகள் இடிந்து இடர்பாடுகளில் சிக்கிக்கொள்பவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது என்பது குறித்தும் அவர்களுக்கு எவ்வாறு முதலுதவி சிகிச்சை அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. தத்ரூபமாக நடைபெற்ற இந்த ஒத்திகை நிகழ்ச்சியை பைன் ஃபாரஸ்ட் சுற்றுலா தலத்திற்கு வருகை தந்திருந்த சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
மேலே வந்து லைஃபாய் போட்டவரை ரெஸ்க்யூ பண்ணக்கூடிய நேரடியாக பார்த்துருக்கோம். அவர் தண்ணி கொஞ்சம் அவருடைய ஆம்புலன்ஸ் போயிடுறாரு. ஏன்னா தண்ணி அதிகமாக சாப்பிட்டதுனால என்ன ஆகுது, அவருடைய சுய நினைவு.
தம்பி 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 கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.